வணக்கம். அதிகாரம் எழுபது, மன்னரைச் சேர்ந்து ஒழுகல். ஆட்சியாளரோடு எவ்வாறு பழக வேண்டும் என்பதை விரித்துரைக்கிறது அதிகாரம். குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். வேந்தர் என்பது இக்காலத்துக்கு ஏற்ப ஆட்சியாளர், அரசு என்று பொருள் கொள்ளப்பட்டு ஒலியுரை சொல்லப்படுகிறது. ஆட்சியாளரை சார்ந்து வாழ்கின்றவர் அவரை விட்டு அகலாமலும் அவருடன் மிக நெருங்காமலும் இருக்க வேண்டும். எப்படியெனில் குளிருக்கு தீக்காய்வார் அகலாமலும் அணுகாமலும் குளிர் காய்வது போல. நெருப்பில் இருந்து மிக தூரம் சென்று விட்டால் குளிர் போகாது, மிக அருகில் இருந்தால் சுட்டுவிடும். எனவே சரியான இடைவெளியை பயன்படுத்த வேண்டும் சரியான பயனை பெறுவதற்கு. குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மன்னர் விழைப விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். அன்று மன்னர், இன்று ஆட்சியாளர். அவர்கள் விரும்புகின்றவற்றை உடன் இருப்பவர்கள் தனக்கும் வேண்டும், தானும் அதுபோன்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என விரும்பாமல் இருப்பது நலம். அவர்களுக்கு மன்னர் வழியாக, ஆட்சியாளர் வழியாக என்றும் நன்மையே கிடைக்கும் என்பது பொருள். அரசு பணியை சரிவரச் செய்தால் எல்லாம் தானே கிடைக்கும் என்பது குறிப்பு. குறள் எண் அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று. போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. கடுத்த என்றால் ஐயப்பட்ட என்பது பொருள். தேற்றுதல் தெளிவித்தல். ஆட்சியாளரை சார்ந்தவர் அரியவற்றை போற்றி காக்க வேண்டும். அவருக்கு ஐயம் ஏற்பட்டால் அதை தெளிவிப்பது கடினமாகும். எனவே தம் செயலில் ஆட்சியாளர் ஐயம் கொள்ளாதவாறு நடத்தல் வேண்டும். குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியார் அகத்து. ஒருவர் மற்றொருவர் காதோடு வாய் வைத்து பேசுவதை வள்ளுவர் செவிச்சொல் என குறிப்பிடுகிறார். நாட்டை ஆள்பவர் உள்ளிட்ட அமைச்சரவையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விவரிக்கிறது குறள். மற்றொருவர் காதோடு பேசக்கூடாது. அருகில் இருப்பவருடன் சிரித்து பேசுவதையும் தவிர்ப்பது சிறப்பு. குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்ற அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை. ஆள்பவரின் பாதுகாப்புக்குரிய தகவலை, மறைபொருளை ஒட்டு கேட்கக்கூடாது. கேட்டு தெரிந்து கொள்ளவும் முந்தக்கூடாது. அதை பற்றி அவரே சொன்னால் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. குறிப்பு அறிந்து காலம் கருதி வெதுப்பு இல் வேண்டுப வேட்பச் சொலல். வெதுப்பு என்றால் வெறுப்பு என்பது பொருள். ஆள்வோரிடம் குறிப்பறிந்து காலமறிந்து அவருக்கு வெறுப்பு ஏற்படாதவாறு அவர் விரும்புமாறு இனிது பேச வேண்டும். குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். தக்கனவற்றை பயனுள்ளவற்றை ஆட்சியாளன் கேட்காவிட்டாலும் சொல்ல வேண்டும். தகாதனவற்றை ஆட்சியாளன் கேட்டாலும் சொல்லாமல் விட்டுவிட வேண்டும்.
குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இளையர் இனமுறையர் என்று இகழார் நின்ற ஒளியொடு ஒழுகப்படும். இளையர் தன்னை விட வயதில் இளையவர், இனமுறையர் இன்ன உறவு உடையவர். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறைவனாவான் என்கிறது இறைமாட்சி அதிகாரம். நாட்டை ஆள்பவர் தன்னை விட வயதில் இளையவர், தனக்கு உறவுக்காரர் என்று வயதையும் உறவையும் காட்டி பேசாமல் அவருக்குரிய அதிகாரத்தை போற்றி நடக்க வேண்டும் என்பது குறள் தரும் பொருள் ஆகும்.
குறள் எண் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. கொளப்பட்டேம் என்று எண்ணி கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சியவர். கொள்ளாத தகுதியற்ற, துளக்கற்ற அசைவற்ற உறுதியான என்பது பொருள். ஆட்சியாளரின் விருப்புக்கு உரியவன் நான், அவர் எப்பொழுதும் என்னை ஏற்றுக்கொள்வார் என்னும் துணிவோடு தகுதியற்ற செயல்களை செய்ய மாட்டார் தெளிந்த அறிவுடையவர். ஆட்சியாளரின் நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பவர் தன் இருப்பை சரியாக அறிந்து தெளிந்தவராக இருக்க வேண்டும். குறள் எண் எழுநூறு. பழையம் எனக் கருதி பண்பு அல்ல செய்யும் கெழுதகமை கேடு தரும். நீண்ட நாள் ஆட்சியாளருடன் தொடர்புடையவன், அவருக்கு நெருக்கமானவன் என்பதனாலேயே பண்பற்ற தகுதியற்ற செயல்களை செய்பவனின் நட்பு கெடுதலை தரும்.
மன்னரை சேர்ந்து ஒழுகல் என்னும் இவ்வதிகாரம் நாட்டை ஆளும் பொறுப்பில் இருப்பவரிடம் உடன் பொறுப்பில் இருந்து பணியாற்றுபவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறது. இருவரிடமும் சரியான பயன் கிடைக்க சரியான இடைவெளி தேவை என்பதை காட்டுகிறது மன்னரை சேர்ந்து ஒழுகல் என்னும் அதிகாரம்.